ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பேர் மனுவர்ஷா. பவானியிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி எயிட் எடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன அவங்க வருத்தப்பட்டாங்க, அவங்க இதை யாருமே அனௌன்ஸ் பண்ணலைன்னு வருத்தப்பட்டாங்க. அதனால தான் என் வாயிலேருந்து இது சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டென்த்தில் நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கியிருந்தேன். நான் கேட்டதுக்காக என்னோட மார்க்கையும் பேரையும் சொல்லி அனௌன்ஸ் பண்ணீங்க. அதுக்கு வார்த்தையால நன்றி சொல்ல எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிருச்சு. வாக்கால நன்றி சொல்ல இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையில Vijay எனும் நான் என்று.